தேவன் அப்படி உறவுல இருக்கிறாங்க, அப்படி ஐக்கியமா இருக்கிறாங்க. அந்த உறவுக்கு பேர் தான் பரிசுத்தம். இதுதான் சரியான தேவன். அங்க வந்து அன்பு இருக்கு, அங்க வந்து அன்பாகவே இருக்கிறாங்க. அங்க கொஞ்சம் கூட என்னது வம்பு கிடையாது. அப்படி உறவுல இருக்கிற தேவன் ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு. என்ன சொல்றதுக்கு, இதே போல இந்த ஐக்கியத்துல மனுஷனை சிருஷ்டிக்கணும் அப்படிங்கிறது பூமி இல்லை, உலகமே தோன்றதுக்கு முன்னாடி தேவன் தீர்மானித்த ஒரு திட்டமாகும். கையை தட்டி ஆமே. அதுக்கு ஆதாரம் எபேசியர் ஒன்னாவது அதிகாரத்துல இருக்கு. உலக தோற்றத்துக்கு முன்பாகவே கிறிஸ்துவுக்குள் நம்மை புத்திர சுவிகாரமாக நிறுத்தணும். புத்திர சுவிகாரர்கள் அப்படின்னா முதிர்ச்சி பெற்ற பிள்ளைகள், சரிங்களா? முதிர்ச்சி பெற்ற பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள், தேவ புத்திரர்கள், தேவ குமாரர்கள், தேவ குமாரத்திகள். எப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாருங்க, பிதாவாகிய தேவன், பரிசுத்த ஆவியானவர், குமாரனாகிய கிறிஸ்து, சரிங்களா? நல்லா புரிஞ்சுவாங்க. அப்போ கிறிஸ்து எப்படி இருக்கிறார்னா பிள்ளையா இருக்கிறார். கையை தட்டி ஒன்னா இருக்கிறாங்க. இங்க நான் பெரிய ஆளு நீ பெரிய ஆள் இல்ல, அப்பா பெரிய ஆளு இயேசு குறைஞ்சவர் அப்படி கிடையாது. இந்த உறவு இல்லைன்னா அங்க என்ன இது பரிசுத்தம் இருக்காது, அங்க முழுமை இருக்காது, சரிங்களா? இங்க ஒரே சரிசமமா இருக்கிறாங்க, ஒன்றா இருக்கிறார்கள் அப்படின்னு இருக்கு. எத்தனை பேர் புரியுது? ஆமே. ஆமா, ஒன்றா இருப்பது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஈக்குவல் அப்படின்னு அர்த்தம். அதான அர்த்தம். ஒன் ஒன்றாய் இருப்பது அல்ல, ஒன்றாய் இருக்கிறார்கள். ஆமா, சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் என் இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமும் இருக்கிறார், நாங்கள் இனி ஒன்றாயிருப்போம் அப்படின்றாங்க பாருங்க, சரிங்களா? அந்த ஐக்கியம். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவன் அப்படிதான் இருக்கிறார். ஆனா கிறிஸ்துவுக்கு ஒரு கேரக்டர் இருக்கு, அவர் வார்த்தையாகவும் இருக்கிறார், அவர் குமாரனா இருக்கிறார். அதனாலதான் எபேசியர் ஒன்னாவது அதிகாரத்துல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, உலக தோற்றத்துக்கு முன்பாகவே கிறிஸ்துவுக்குள் நம்மை புத்திர சுவிகாரர் ஆகும்படி தேவன் முன்குறித்து வச்சிருந்தாராம். சொல்லுங்க, பரலோக நரகத்துக்காக உங்களை கர்த்தர் முன்குறிக்கல. அதெல்லாம் வேற சாப்டர், அதெல்லாம் பிற பார்க்கலாம். தேவன் உலக தோன்றதுக்கு முன்னாடியே உங்களை எதுக்காக முன்குறிச்சாரா? பரலோகத்துல தேவனோட உறவுல இருக்கிறதுக்காக அல்ல. கையை தட்டி மறுபடியும் சொல்றேன், ஆமா, ஆஹ் ஏற்றுக்கொள்ள மனதாந்தல் ஏற்றுக்கொள்ள. பரலோகத்துல பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் எங்க இருக்கிறாங்க? பரலோகத்துல. அந்த பரலோகத்துல நாமும் அவருக்கு முன்பாக ஐக்கியமா இருப்பதற்காக மட்டும் அல்ல, அந்த பரலோகத்திலையும் இருப்போம். அதே நேரத்துல பூமியில நாம தேவனுடைய பிள்ளைகளாய் புத்திரர்களாய் இருப்பதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். கரங்களை தட்டி உலக தோற்றத்துக்கு முன்னாடியே தேவன் நம்மளை பரலோகத்துல வைக்கிறதுக்காக படைக்கல. உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நம்மளை பூமியில நம்மளை ஆளுகை செய்ய வைக்கணும் என்பதே தேவ சித்தம். கரங்களை தட்டி ஆமேன். இந்த சத்தியத்துக்கெல்லாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் தெரியாம என்னத்தையோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தோம், வெட்டியா வாழ்ந்துட்டு இருந்தோம். நல்லா புரிஞ்சுக்குவாங்க. நம்ம தேவனுக்கு முன்பாக ஐக்கியமா அன்புல குற்றமற்றவர்களா இருக்கணுமா? கட்டாயம் இருக்கணும். அந்த செயல்பாடுகள் எங்க செய்யணும் தெரியுமா? பரலோகத்துல கிடையாது. ஏன்னா பரலோகத்தை அவரு பார்த்துப்பார். அவர் நம்மளை சிருஷ்டித்ததே இந்த பூலோகத்துல அவருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக. கையை தட்டி ஆமேன். மறுபடியும் சொல்றேன், பரலோகம் போயிடணும், பரலோகம் போயிடணும், செத்து பரலோகம் போகணும்னா போங்க. ஆமா, இன்னைக்கே போகலாம். ஆண்டவர்கிட்ட கேட்டீங்கன்னா தயவு செய்து அப்படி இருக்காதீங்க. ஆ ஆமா சொல்லுங்க, வாழணும். இந்த பூமியில ஆளுறதுக்காக தான் படைச்சார். நான் சொல்றேன், இந்த வயசான டிக்கெட்டு, கடன் வாங்கியிருக்கிற டிக்கெட்டு, நோய்பட்டு இருக்கிறது, ஒழுக்கங்கெட்டு இருக்கிறது தான் பரலோகத்துக்கு போகணும்னு நினைக்கும். சீரியஸாக தப்பாக சொல்ற நீங்கள் நினச்சிக்கிறாங்க, சத்தியமாக தான். வயசான டிக்கெட்டு, அதுக்கு பிறகு அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, நம்பிக்கை அற்று போயிடும். இனி என்ன, அவங்க எல்லாத்தையும் பார்த்துருப்பாப்புலமா, கணவன் மனைவி பிள்ளைகள் ஆ எல்லாத்தையும் பார்த்துட்டு வாழ்க்கையெல்லாம் முடிச்சுட்டு, எது பேர பிள்ளைகள் எல்லாத்தையும் பார்த்தாச்சு, என்ன கடமை எல்லாத்தையும் முடிஞ்சு, ஆ இனி நம்ம பேர வேண்டியதானே ஆண்டவரோட கூட. எப்பா இவங்க இந்த பூமியில ஆண்டவரோடு, அப்போ என்ன அர்த்தம்? கரங்களை தட்டி நல்லா புரிஞ்சுவாங்க, நான் கர்த்தரோட கூட போறேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? இங்க அவங்க கர்த்தரோட இல்லைன்னு அர்த்தம். கையை தட்டி, நாங்கள் இங்கேயே கர்த்தரோட கூட இருக்கிறோம், ஆனாலும் எங்களுக்கு ரெண்டும் ஒன்று தான். எத்தனை பேர் புரியுது? இங்க கர்த்தரோடு கூட ஐக்கியமா இல்லை இவங்க. இவங்களுக்கு இந்த வாழ்க்கை அப்படி போர் அடிக்குது. அப்பப்போ பிள்ளைகள் இருதயத்தை காயப்படுத்திடுது. சீரியஸா தப்பா நினைச்சுறாங்க. சீரியஸ் இந்த வார்த்தையெல்லாம் இப்படிதான் சொல்லணும். இந்த அஞ்சாறு கிழடு கட்டைங்க தான் இந்த பரலோகத்தை பத்தி பேசும். வயசான கிழடு கட்ட ஊழியக்காரங்க தான் இதை பேசுவாங்க. சரிங்களா? சீரியஸாக சொல்கிறேன், தப்பா நினைச்சுறாங்க. இந்த வார்த்தை இப்படி தான் சொல்லணும். இந்த வயசான வாழ்க்கையில் எல்லாத்தையும் முடிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? வாழும்போது நல்லா சொத்து பத்து பிள்ளைகளை அமெரிக்காவிலலாம் படிக்க வச்சுட்டு, சரிங்களா, அதுக்கு பிறகு எல்லாம் முடிஞ்ச பிறகு இவங்களுக்கு நரம்பு தளர்ந்துரும். இதுக்கு பிறகு ஆமாம் நான் கர்த்தரோட கூட போகிறதுக்கு ரெடி ஆகிவிட்டேன். அடப்பா, இந்த பூமியில் அவர் நூறு வயசுலேயும் ஒருத்தர் குழந்தை பெற்றுக்கிட்டு நூறு வயசுலேயும் ஒருத்தர் சூப்பராக வாழ்ந்துட்டு இருந்தார். சரிங்களா? பாவம் செஞ்ச ஆதாம் தொள்ளாயிரம் வருஷத்துக்கு மேலே வாழ்ந்தார். புரியுதுங்களா? அப்போ பாருங்க, இதெல்லாம் என்னன்னா தேவனை குறித்த சரியான அறிவு கிடையாது, உறவு கிடையாது, நோக்கம் கிடையாது, திட்டம் கிடையாது. சரிங்களா? அதனால வாழ்க்கையில விரக்தி, கடன் பாரம், வாழ்க்கையில ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. குடும்ப வாழ்க்கையில சில நல்லா இருக்காது, கணவன் மனைவி உறவு சரி இருக்காது. அப்போ என்ன தோணும்? வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ண முடியாது, இந்த சமுதாயம் தப்பா பேசும், பிள்ளை எல்லாம் பெருசாயிட்டு வேற வழியே கிடையாது, ஆண்டவர்கிட்ட போயிடுவோம். அதனால பாருங்க, நிறைய பேர் வியாதி வந்தாலும் மெடிசன் எடுக்காம வியாதி தேவன் அனுமதிச்சான்னு சொல்லிட்டு பரலோகம் போகணும்னு செத்து போயிடுறாங்க.
நீங்க சொல்லுங்க, செத்தவங்க பூரா பரலோகத்துக்கு போயிட்டாங்களா? அப்படி ஒரு நாளும் கிடையாது. வசனம் என்ன சொல்லுது? மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். கையை தட்டி சொல்லுங்க, செத்தவன்லாம் மறுபடியும் உயிரோடு எந்திக்கும் போது தான் வேலையே இருக்கு. நம்ம அல்லாமல் ஒருவரும் பூரணர் ஆக முடியாது. அவ்வளோ நேரம் அடக்கம் பண்ணி கல்லறைக்குள்ளே இருக்க வேண்டியதுதான். ஆ ஆத்துமா ஆவி ஆமாம் தேவனிடத்துல இருக்கும். அதுவும் பரலோகத்துக்கெல்லாம் போகாது. நீ வேலையை முடிக்காம, நீ என் மேலே விசுவாசம் வைக்காம, நம்பிக்கை வைக்காம, நோய்வாய்ப்பட்டு செத்து போயிட்டு இங்கே வந்து நீ பரலோகத்தில் வந்து என்னத்தை பண்ண போற? உன்னை பூமியில் ஆளுகை செய்யணும் அப்படிதான் ஆசீர்வதிச்சார். உன்னை படைச்சி ஆணும் பெண்ணுமா படைச்சி, ஆணா இருந்தாலும் அதான் பெண்ணா இருந்தாலும் அதான், ரெண்டு பேருக்கையுமே அப்படிதான் நோக்கத்தை கொடுத்தார். ஆளுகை செய்யடான்னா உங்களுக்கு புரியுமா சொன்னால், கிரிக்கெட் விளையாட்டில் ஆள் எடுத்துட்டு ப பணத்தை கட்டி ஆள் எடுத்துட்டு கிரவுண்டில் போய் இறங்கி சிக்ஸ் அடி ஃபோர் அடின்னு சொன்னால் அவுட் ஆகிட்டு வெளியில் வந்து உட்காந்துக்கிட்டு எல்லாரும் சீக்கிரம் வந்துருங்க சீக்கிரம் வந்துருங்க எனக்கு சேஃப்டி அப்படின்ன மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? நாம் எத்தனை பேர் கிரிக்கெட் பார்ப்பீங்க? கிரிக்கெட் விளையாடுற எத்தனை பேருக்கு அனுபவம் இருக்குது? உண்மையாக இப்போ நம்ம இப்போ நம்ம அவசரப்பட்டு அவுட் ஆகிட்டோம் என்ன சொல்லுவோம் தெரியுமா? ஆமாம், அவுட் அவுட் ஆகிட்டு போன பூரா என்ன சொல்லிட்டு இருப்பாங்க தெரியுமா? சீரியஸாக, ஏ நம்ம டீம் எப்படியாவது காப்பாற்றிடணும்டா, உங்க கையில தான்டா இருக்குது, நீ அவுட் ஆயிராத அப்படிம்போம். அதைத்தான் இன்றைக்கி நிறைய பேர் செத்து போனவங்க பூரா பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ நாங்கள் சத்தியத்தை தெரியாமல் தேவனை அறியாமல் இந்த இவனு சொன்ன பிரசங்கத்தை கேட்டு, இந்த முட்டாள்தனமான பிரசங்கத்தை கேட்டு முட்டாள்தனமான வாழ்க்கை வாழ்ந்துட்டோம். சரியா? ஆனாலும் தயவுசெய்து மக்களே, பிள்ளைகளே, நீங்கள் நல்லா இருப்பீங்க. சரியான சத்தியத்தை கேட்டு இந்த பூமியில் வாழணும். நீங்கள் சரீர மீட்பு அடையணும். இந்த பூமியில நீங்கள் ஆளுகை செய்யணும், பிசாசை துரத்தணும், தேவனுடைய ராஜ்யத்தை கட்டணும், சுவிசேஷத்தை பரப்பணும். ஆ அதுதான் உங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. பிள்ளைகளே வந்துடாதீங்க, நாங்கள் தெரியாமல் அறியாமல் வந்து இன்னைக்கு வேஸ்ட்டாக உட்காந்துருக்குறோம், வெட்டியாக உட்காந்துருக்குறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதான் சத்தியம். சரிங்களா?